MGR அவர்கள் தேவர் பிலிம்ஸுக்காக அதிக படங்கள் நடித்தார். MGR அவர்களை cinema வில் பெரிய கதாநாயகனாக உருவாக்குனதுல தேவர் பிலிம்ஸுக்கு பங்கு இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் Thevar films வேட்டைக்காரங்கிற ஒரு படம் தயாரிக்கிறாங்க. MGR தான் கதாநாயகன். MGR அப்போ பெரிய ஸ்டாராக இருக்கார். ஊட்டியில் ஷூட்டிங்கு, அப்போது ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. எங்கே ஷூட்டிங் நடந்தாலும் MGR இருக்கிற இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு தேவரும் போயிடுவாராம், Thevar films ஓனர். அப்போ அவரும் போய் அங்கே தங்கியிருந்துருக்காரு. அப்போ ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அந்த படத்தோட கம்பெனி, தேவர் ஃபிலிம்ஸோட கம்பெனியோட இணை இயக்குனர் ஒருத்தர் MGR ட்ட ஒன்று சொல்லியிருக்காரு. ஏதோ ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ரொம்ப நாளாக உங்களை பார்க்கணும்னு சொல்லி ஊட்டியில் ஒரு இடத்துல அணை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 300 தொழிலாளர்கள் வந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் உங்களை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் பிஸியாக இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஏதாவது ஷூட்டிங் தடை வருமோன்னு சொல்லி சொல்லாமல் விட்டுட்டேன். இன்னைக்கு அந்த வேலையாட்களுடைய வேலையெல்லாம் முடிஞ்சு ஊருக்கு கிளம்புறாங்க. சரி, அதான் கடைசியாக உங்கள்கிட்ட சொல்லி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் உங்களை சந்திக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு அந்த இணை இயக்குனர் MGR கிட்ட பம்மி பம்மி பயந்துக்கிட்டே சொல்லியிருக்காரு. என்ன இவ்வளோ நாளும் ஒருத்தர் பார்க்கணும்னு, அவங்க தொழிலாளிகள் பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, இப்போ வந்து சொல்கிறீங்க, இப்போ அவங்க நான் போய் பார்க்கலைன்னா அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்கன்னா என்றைக்குமே என்ன அவங்க பார்க்க முடியாத, எந்த இடம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டு 4 மணிக்கு, சாயங்காலம் 4 மணிக்கு வண்டி எடுத்துட்டு அட்ரஸ் கேட்டு நேராக அந்த அணை கட்டின தொழிலாளிகள் இருந்த இடத்துக்கே போயிட்டார் MGR. போய் அவங்களுக்கு ஷாக்கு, பல காரில் வந்து இறங்கியிருக்காரு. MGR மட்டும் போயிருக்காரு. அப்புறம் இறங்கி பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஷாக்கு. 300 பேர் வந்து MGR ஐ கன்னத்தை கிள்ளி பேசி ஈசி இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் அங்கே பின்னாடி காரில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, அசிஸ்டன்ட்லாம் பின்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. சரி, ஏன்னா எங்கே போகும்போதாலும் ஏதாவது உதவி செய்யணுங்கிற எண்ணத்தோடு தான் MGR போவார். அப்போ MGR அவ்வளோ சந்தோஷம் அந்த தொழிலாளிகள் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இன்னொரு வண்டி வந்திருக்கு, அதில் MGR ஓட அசிஸ்டன்ட் எல்லாரும் இறங்கிருக்காங்க. இறங்கின உடனே எல்லாத்தையும் நல்லா பேசிகிட்டு இருந்துட்டு குடும்பத்தை பார்க்கணும், நல்லா உழைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கு அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா சாமான் தட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. அதாவது காய்கறிகள், மளிகை சாமான் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் 300 பேருக்கும் பேக்கில் அதையும் கொடுத்துட்டு ஆளுக்கு 5 5 ரூபா கொடுத்தாராம். அன்னைக்கு சம்பளம் ஒரு நாள் கூலியே வெறும் 5 ரூபா தானா. 300 பேருக்கு 5 5 ரூபாயா கொடுத்துருக்காரு. ஒரு நாளைக்கு இன்னைக்கு அமௌண்ட்ல 1000 ரூபா வச்சாலும் 300 பேருக்கு எவ்வளோ ஆச்சு? 300 × 1000, 3 லட்ச ரூபா ஆயிடுச்சு. அப்படி 300 பேருக்கும் எல்லாருக்கும் பணம் கொடுத்து பொருளும் கொடுத்து அப்படி வழி அனுப்பி வச்சுட்டு வந்திருக்காரு MGR. இதெல்லாம் பார்த்துட்டு தான் மக்கள் இப்படிப்பட்ட நல்ல மனுஷனா அப்படின்னு சொல்லி MGR ஐ வாழ்த்திருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு நடிக்கிற காலத்திலேயே அவ்வளோ பெரிய நடிகராக இருந்த காலத்தில் கூட தன்னை பார்க்க விரும்பின தொழிலாளிகளை வாங்க இங்கே வர சொல்லுங்கன்னு சொல்லாமல் இவரே நேரில் போய் பார்த்து அந்த மக்களை சந்தோஷப்படுத்திருக்காரு பாருங்க.
அவர் தாங்க மனுஷன். மனிதங்களை தாண்டி அந்த கடவுளுங்கிற ஒரு அந்தஸ்துல உள்ளதுனால தான் இன்னும் புரட்சி தலைவர் MGR அப்படிங்கிற அந்த பேருக்கு தமிழ்நாட்டில் ஒரு மரியாதை மதிப்பு இருக்கு. MGR க்கு ஓகே ஹாப்பி. அன்னைக்கு ஷூட்டிங் 4 மணிக்கே நின்று போச்சு. இவர் சாயந்தரம் நைட்டு போயிருக்காரு எங்கே லாட்ஜுக்கு. அப்போ ரிசப்ஷனில் இந்த மாதிரி அவர் தயாரிப்பாளர் தேவர் பிலிம்ஸு. அப்போ தேவர் வந்து ஆஃபீஸ் பாய் போய் அட்டி வெளுத்துட்டு இருக்காராம். யாரு மேலாவது கோவம் வந்துச்சுன்னா தேவர் வந்து Thevar films owner office boy போட்டு தான் அடிப்பார். என்னடா காஃபியில் டீயை இது இனிப்பு கம்மியாக போட்டிருக்க, என்னடா காஃபி போடணும்னு வத்து வத்து அடிச்சிருக்காரு MGR மேலே உள்ள கோவத்தில். ஏன்னா ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டு போயிட்டாரே அப்படின்னு ஆதங்கம். இப்போ இவர் பார்த்துட்டு சரி நம்ம மேலே உள்ள கோவத்தில் தான் அவனை பலியிடாக்கிட்டு இருக்கான்னு சிரிச்சுட்டு உள்ளே போயிட்டாரா MGR. இப்போ அவருக்கு தூக்கமே வரல. யாருக்கு? தேவர் பிலிம்ஸு தேவருக்கு. ஏன்னா ஷூட்டிங் 2 மணி நேரம் நின்று போச்சே, என்ன பண்ணுறது, நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருந்திருக்காரு. காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு தேவர் லாட்ஜில் பார்த்துருக்காரு, ஒருத்தர் கூட காணோம். யூனிட் ஆட்களும் காணோம், MGR உம் காணோம். ரிசப்ஷனில் போய் விசாரிச்சிருக்காரு, 5 மணிக்கே எந்திரிச்சு ஷூட்டிங் போயிட்டாங்க அப்படின்னுக்காரு. என்னன்னா 4 மணிக்கு போனால் 4 to 6, 6 மணிக்கு தான் பேக்கப் டைம் ஒரு கால் ஷீட்டு. 2 மணி நேரம் அந்த தொழிலாளிகளுக்காக ஷூட்டிங்கை நிப்பாட்டி போனார் MGR. அப்போ தேவர் பிலிம்ஸுக்கு 2 மணி நேரம் நட்டம். அந்த நட்டத்தை சரி பண்ணதுக்காக 7 மணி கால் ஷீட்டு, 5 மணிக்கே போய் ஷூட்டிங் போறாரு MGR. அந்த 2 மணி நேரத்தை இங்கே சரி பண்றாரு. அப்போ 5 மணிக்கே போயிட்டார். ஒரு தயாரிப்பாளர் நட்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி 5 மணிக்கே ஷூட்டிங் நடக்கிறான். ஊட்டி குளிர் வேற. இப்போ இதை கேள்விப்பட்டு பயந்து போய் தேவர் இங்கேருந்து காரை எடுத்துட்டு ஷூட்டிங் நடந்த இடத்துக்கு போயிருக்காரு. போனோம்னா பரபரப்பாக ஷூட்டிங் நடந்திருக்கு 5 மணிக்கு குளிர்ல. பயந்து போன தேவர் காரை நிப்பாட்டி, முருகா முருகா, என்ன முருகா, நான் போய் உங்களை தப்பா நினைப்பேனா முருகா முருகான்னு தான் சொல்லுவாரா MGR. நீங்க ஏன் இப்போ இந்த குளிர்ல வந்து கஷ்டப்படலாமா, 7 மணிக்கே வந்து நடிக்கலாமே, நான் அப்படிலாம் ஒண்ணுமே சொல்லலையே முருகா அப்படின்னு இருக்காரு. அப்போ MGR சொல்லியிருக்காரு, இல்லை முதலாளி, அந்த 2 மணி நேரம் நட்டம்ங்கிறது எவ்வளவு லாஸ் ஆகுது உங்களுக்கு, அதனால உங்க கோபம் நியாயம்தான், நானும் ஒரு நடிகனா அதை சரி பண்ணி கொடுக்கறது என்னோட கடமை இல்லையா, அதனால ஒன்றும் இல்லை முதலாளி, நீங்க அமைதியா இருங்க, சூப்பராக போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனைன்னு இருக்காரு. அப்படியே தேவரும் கண்கலங்கி போய் உட்காந்துட்டாராம். இது நம்ம இதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது நம்மளால இப்படி இல்லாம ஒரு மனுஷன் இருப்பாரு, யாருக்குமே எந்த சூழ்நிலையும் யாருக்கும் நம்மளால எந்த தொந்தரவும் இருந்துடக்கூடாது, நம்மளால நல்லது செஞ்சோம்னா இருக்கணுமே தவிர கெடுதல் பண்ணவங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு வாழ்ந்திருக்காரு MGRங்கிறதுல இதுவும் ஒரு சான்று. ஏன்னா இப்போ அப்படிலாம் இருக்கவே மாட்டாங்க கண்டிப்பா. ஸோ அதனால தான் புரட்சி தலைவர் MGR கடவுள் மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கும் தெரிகிறார். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.